இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
வணக்கம். பகல்காமில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் உறவில் மிகப்பெரிய விரிசலானது உண்டாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவில் வசிக்கக்கூடிய பாகிஸ்தான் குடிமக்களை அவர்களுடைய நாட்டிற்கே திரும்ப அனுப்பக்கூடிய அந்த முடிவினை தற்பொழுது மத்திய அரசு எடுத்திருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்கள் அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் தற்பொழுது கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டினர் குறித்த கணக்கெடுப்பை உடனடியாக மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்ப வேண்டும். அதற்கு பிறகு அவர்களுடைய விசாக்கள் முழுவதும் ரத்து செய்வதற்கான அந்த நடவடிக்கைகள் உடனடியாக துவங்கும் என தற்பொழுது அறிவித்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மருத்துவம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக அவர்கள் இந்தியாவிலிருந்து தங்கி அவர்கள் அவர்களுடைய பணிகளை தற்பொழுது கவனித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு தற்பொழுது பாகிஸ்தான் நாட்டினரை அவர்களுடைய நாட்டிற்கே திரும்பி அனுப்பக்கூடிய அந்த பணிகள் உடனடியாக துவங்கி இருக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்தியா பாகிஸ்தான் இடையே இருக்கக்கூடிய அந்த அட்டாரி எல்லையானது மூடப்பட்டது. அதே போன்று பாகிஸ்தான் தொடர்பான அனைத்து வர்த்தக உறவுகளும் ரத்து செய்யப்பட்டது. அதே போன்று அவர்களுடன் எந்த ஒரு கிரிக்கெட் உள்ளிட்ட எந்த ஒரு போட்டிகளும் வருங்காலத்தில் விளையாட முடியாது என்றும் பல்வேறு விதமான உத்தரவுகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது பாகிஸ்தான் நாட்டினர் உடனடியாக அனுப்பி திரும்ப அனுப்பப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கான கணக்கெடுப்பினை நடத்துமாறு தற்பொழுது தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களின் முதல்வர்களுக்கு உள்துறை அமைச்சகம் சார்பில் தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. வேலூர் சிஎம்சி மருத்துவமனை, அதே போன்று சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளில் தங்கியிருந்து ஒரு சில பாகிஸ்தான் நாட்டினர் அவர்கள் மருத்துவம் உள்ளிட்ட பணிகளுக்காக இங்கு தங்கியிருக்கக்கூடிய நிலையில் அவர்களை உடனடியாக அவர்களுடைய நாட்டிற்கே திரும்ப அனுப்பக்கூடிய அந்த விஷயத்திற்கு தற்பொழுது சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் உடல்நலம் சரியில்லாமல் தங்கியிருப்பவர்களை உடனடியாக அவர்களுடைய நாட்டிற்கே திரும்ப அனுப்பினால் அவர்கள் வந்து பார்த்தோம்னால் உட இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இருக்காது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் உடனான அனைத்து விதமான அந்த மெடிக்கல் விசா உள்ளிட்டவை வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு காலாவதியாகிறது. அதற்கு பின்பு அவருடைய விசா எக்ஸ்பைரி ஆகிவிடும். அதற்கு பின்பு அவர்கள் இங்கு இந்தியாவில் தங்கியிருந்தால் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் அல்லது சிறைபிடிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.